சிம்பிளான கர்நாடகா ஸ்பெஷல் வெஜ் donne பிரியாணியும் அதுக்கப்புறம் முட்டையில் மசாலா ரோஸ்ட்டும் பண்ண போகிறோம். பர்ஃபெக்டான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபின்னு சொல்லலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியானது கூட. இதுக்கு ஒரு கப் Jeera Rice எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க ஒரு ரெண்டு மூணு தடவை. இதுக்கப்புறமா கிட்டத்தட்ட ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் மட்டும் ஊற வச்சா போதும். இது ஒன் பாட்டில் தான் நம்ம பண்ண போகிறோம். Jeera Rice இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் பாசுமதி ரைஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் வறுத்து அரைக்கிறதுக்கு வெங்காயம், இஞ்சி பூண்டு, பச்சை மிளகாய். வெங்காயத்தை ஒரு நிமிஷம் நல்லா வதக்குங்க. இதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம புதினா, கொத்தமல்லி, வெந்தயக்கீரையோட லீவ்ஸ், அதாவது வெந்தயக்கீரை வந்து நம்ம போடுவோம். இது வந்து புதினா ஒரு கையளவு, வெந்தயக்கீரை ஒரு கையளவு, அதுக்கப்புறம் கொத்தமல்லி. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியம். ரொம்ப ஒரு பர்ஃபெக்டான ஒரு க்ரீன் கலர் கொடுக்கணுன்னா கண்டிப்பாக நீங்கள் அதை இதை வந்து யூஸ் பண்ணணும். டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா வதக்குங்க. ஓவராக மிக்ஸ் பண்ணால் கலர் வந்து போயிடும், சத்தும் போயிடும். அதனால் வெந்தயக்கீரை இல்லைங்கிற பட்சத்தில் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் கசூரி மேத்தி போடலாம். ஆனால் கசூரி மேத்தியோ நீங்கள் வெந்தயக்கீரையோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க, அப்புறம் நார்மல் பிரியாணி மாதிரி ஆகிடும். இதுக்கப்புறம் ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டுட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதுதான் தொன்னே பிரியாணியோட பேஸ். நம்ம நார்மல் பிரியாணிக்கும் தொன்னே பிரியாணிக்கும் இதுதான் வித்தியாசம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் நெய். இதுக்கப்புறமா சோம்பு, பட்டை, கிராம்பு, marathi moggu, bay leaves, ஏலக்காய், star anise எல்லாமே போட்டுட்டு வெங்காயம், பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்கணும். நல்லா ஓரளவுக்கு லைட் ப்ரௌனாக வரணும். அப்போ தான் அந்த பிரியாணி லஞ்சுக்கு கொடுத்துடும்போது கெட்டு போகாமல் இருக்கும். இதில் வந்து நான் ஸ்பைசஸ்லாம் மேஸ் எல்லாம் போட்டிருக்கேன், அதாவது ஜாதிக்காயோட பூ. இப்போ வந்து கசூரி மேத்தி போடுறோம், கிட்டத்தட்ட ஒரு டேபிள் ஸ்பூன். இதையும் போட்டுட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் தக்காளி ஒரு ஒன்று ஒரு தக்காளிலேருந்து ரெண்டு தக்காளி போடலாம். ஃபைனாக சாப் பண்ணி போடலாம். குழந்தைகளுக்கு பிடிக்கலைங்கிற பட்சத்தில் இந்த தக்காளியை நீங்கள் அரைச்சி கூட ஊற்றலாம். இல்லை தக்காளி வேணாம், கீரையோடு நீங்கள் மிக்ஸ் பண்ண மாட்டிங்கன்னா தக்காளியை ஸ்கிப் பண்ணிடலாம். பட் ஒரு நல்ல புளிப்பு சுவையை கொடுக்கும். இதான் பிரியாணிக்கு வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் தக்காளி. இதுக்கப்புறமா கேரட், பீன்ஸ், காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கு எது வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். கேப்சிகம் கூட நீங்கள் போடலாம் உங்கள்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா. அப்படி இல்லைன்னா பன்னீர் போடலாம், மஷ்ரூம் போடலாம். மஷ்ரூம் பிரியாணி அப்படிங்கிற பட்சத்தில் மஷ்ரூமை கடைசியில் வறுத்தும் போடலாம், இதோடையே சேர்த்துமே நீங்கள் போடலாம். பட்டன் மஷ்ரூம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அது மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கப்புறம் அரைச்சி வச்ச விழுது, வெந்தயக்கீரை, புதினா, கொத்தமல்லி, வெங்காயம், அந்த விழுதும் நம்ம போடுறோம். நீங்கள் வந்து அரைக்கிறதுக்கும் வெங்காயம் போடணும், அதே சமயம் இந்த தாளிக்கிறதுக்கு வெங்காயம் போடணும். ஸோ நீங்கள் அரைச்சிட்டோன்னு சொல்லி இதில் வந்து போடாமல் மிக்ஸ் பண்ணிடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இதுக்கப்புறம் மசாலா, கொத்தமல்லி, ரோஸ்டட் கியூமின் பவுடர், மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கரம் மசாலா இதெல்லாமே போட்டு உப்பும் போட்டு தயிர் போடுறோம். தயிருமே ரெண்டு டேபிள் ஸ்பூன் போடணும். அதையுமே நல்லா வதக்கணும்.
உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும், நல்ல ஒரு க்ரீன் கலர் வரும். ஊற வச்ச Jeera Rice நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இதுக்கு தண்ணி அப்படிங்கிற பட்சத்தில் குக்கர் அப்படின்னா ஒன்றரை கப்புலேருந்து ரெண்டு கப்புக்குள்ளே வெஜிடபிளும் வேகணும், ரைஸும் வேகணும். இதே ஓப்பனில் வச்சிங்கன்னா நீங்கள் ஒரு ரெண்டரை கப் ஊற்றுனீங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றுறோம். கிட்டத்தட்ட ஒன்றரை கப் இருக்கும். ஒரு கப் அரிசிக்கு ஒன்றரை கப். ஸோ ரெண்டு கப் அப்படின்னு நீங்கள் ஊற்றும்போதும் பர்ஃபெக்டாக தான் இருக்கும், கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் லெமன் ஜூஸ் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ இது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் மூடி கிட்டத்தட்ட மூணு விசில் வைக்கணும். மூணு விசில் அப்படிங்கிறது ஒரு விசில் வந்து ஹை ஃப்ளேமில் வைக்கலாம். நீங்கள் இதில் வந்து ஃபைனலாக நெய் வந்து ஊற்றணும். நான் சொன்ன மாதிரி ஒரு விசில் ஹை ஃப்ளேம், அதுக்கப்புறமா ரெண்டு விசில் லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். இது தம் மாதிரியும் பண்ணலாம். தோசைக்கல்ல கீழே அஞ்சு நிமிஷம் ப்ரீஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இது மேலே குக்கரை வச்சுட்டு கிட்டத்தட்ட பத்து நிமிஷம் ஒரு விசில் வந்ததுக்கு அப்புறமா ஹை ஃப்ளேமில் நீங்கள் அப்படி பண்ணிங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். இப்போது எக்கை வந்து பாயில் பண்ண போகிறோம். மசாலா எக் ரோஸ்ட்டுக்கு கிட்டத்தட்ட ஒரு மூணுலேருந்து நாலு எக் எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் உப்பு போட்டு நம்ம வேக வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறமா தோல் எடுத்துடலாம். இதை வந்து நீங்கள் ரெண்டு மூணாக கட் பண்ணி கூட ரோஸ்ட் பண்ணலாம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் நீங்கள் அப்படியே கூட முழுசாக போட்டு கூட நம்ம வறுத்தெடுத்துடலாம். கிட்டத்தட்ட ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில், மஞ்சள் தூள், மிளகாய் தூள், அதுக்கப்புறம் கரம் மசாலா, ரோஸ்டட் ஜீரகத்தூள், கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. நான் அதை வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு மறந்துட்டேன். நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். கிட்டத்தட்ட லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கிறிஸ்பியாக மசாலாலாம் ஒன்றா சேர்ந்து வர வரைக்கும் நம்ம வந்து ரோஸ்ட் பண்ணணும். அப்போ தான் எக் நல்லாயிருக்கும். நீங்கள் மதியம் கொடுத்து வர்றதுக்கும் இது மாதிரி பண்ணும்போது ஃப்ளேவர் எல்லாம் நல்லா இறங்கி இருக்கும். குழந்தைகளுக்கு வெஜிடபிள் donne biryani கொடுக்கும்போது எக்கு கொடுத்தா ஒரு நல்ல காம்பினேஷன். இப்போ பாருங்கள், நம்ம அந்த மூணு விசில் வந்ததுக்கப்புறம் ரொம்ப பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் வேர்ல்டில் இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயே தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் south Indian food ஸ்டார்டிங்கிற வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸாக ரன் பண்ணுறோம். கிட்டத்தட்ட எயிட் எயிட் தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்குது. ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.